மற்றுமொரு உடனுக்குடன் நேரலையில் கனமழை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனை அண்மைச் செய்திகளாக நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கனமழை காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. தண்ணீர் அங்கு ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏமாற்றத்துடன் சுற்றுலா பயணிகள் திரும்பி வருகின்றனர். தற்போது கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சேகர் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சேகர், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கன்னியாகுமரி தொடர் மழை பெய்து வரும் நிலையில் இதனால் இங்குள்ள நீர்நிலைகள் மச்சிப்பாறை, பெருஞ்சாணி, சிற்றாறு 1, சிற்றாறு 2 அணைகளுக்கு நீர்வரத்து கணிசமாக உயர்ந்துள்ளன. அந்த வகையில் 40 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் 45.72 அடியாக முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் வினாடிக்கு 500 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றன. இதனால் கோதையாற்றின் தண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது. கோதையாற்றின் தண்ணீரும் மழை நீரும் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் பெருக்கெடுத்து ஓடுவதால் பாதுகாப்பு கருதி திற்பரப்பு பேரூராட்சி நிர்வாகம் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்துள்ளன. இதனால் விடுமுறை தினமான இன்று வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி வருகின்றனர். தொடர்ந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் மாற்று இடங்களுக்கு செல்ல வெள்ள அபாய எச்சரிக்கை மாவட்ட நிர்வாகம் விடுத்துள்ளது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சேகர்.